உங்களுக்கு தெரியுமா வ உ சி யினுடைய வாழ்க்கை? உங்களுக்கு தெரியுமா? நான் மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருந்த பொழுது ஒரு நாள் திங்கட்கிழமை நான் காலையிலே மனுக்களை வாங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திவிட்டு நாலு மணிக்கு வெளியே வருகிறேன். சாப்பிடக்கூட இல்லை. பசியோடு வெளியே வருகின்ற பொழுது வெளியே வருகிறேன். அப்பொழுது ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தகுந்த ஒரு மனிதர், கிழிந்த கைலி, கிழிந்த சட்டை, தலையிலே எண்ணெய் இல்லை, காலிலே செருப்பு இல்லை, பார்ப்பதற்கே பத்து நாள் பதினைந்து நாள் பட்டினி கிடந்ததை போல பரிதாபகரமான தோற்றம். அவர் என்னை சந்தித்தார். ஐயா, எனக்கு உதவ வேண்டும் என்று சொன்னார். உன்னுடைய பெயர் என்னவென்று கேட்டேன். சங்கரன் என்று சொன்னார். எங்கே இருக்கிறாய் என்று கேட்டேன். ஐயா, நான் இங்கேதான் இருக்கிறேன். நான் யார் தெரியுமா? யார் தெரியுமா சொல்லு அப்படின்னு கேட்டேன். ஐயா, நான் வ உ சி யினுடைய பேரன் என்று சொன்னார். வ உ சி யினுடைய பேரனா? எந்த வ உ சி? செக்கிழுத்த செம்மல் வ உ சி யினுடைய பேரனா என்று கேட்டேன். ஆமாம் என்று கேட்டார். நான் அதிர்ந்து போனேன், நான் அதிர்ந்து போனேன். ஏன் முதலிலே உள்ளே வரவில்லை என்று கேட்டேன். அவர் சொன்னார், ஐயா, இங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் பணியாளர்கள் நாம் உள்ளே என்னை அனுமதிக்கவில்லை என்று சொன்னார். எனக்கு வேதனையாக இருந்தது. நீ சொல்ல வேண்டியதுதானே, இந்த பணியாளர்களிடத்திலே காவலர்களிடத்திலே நீ சொல்ல வேண்டியதுதானே, உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த அதிகாரம் என் பாட்டன் பாடுபட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரத்தால் வந்ததென்று சொல்லிவிட்டு உள்ளே வர வேண்டியதுதானே என்று சொன்னேன். ஆனால் தன்னுடைய பாட்டனுடைய பெருமையை பேசக்கூடிய அளவிற்கு அவன் இல்லை. வறுமை அச்சத்தை அவரிடத்திலே உருவாக்கி இருக்கிறது. உருவாக்கி இருக்கிற சங்கரன் அப்படியே பார்ப்பதற்கு பரிதாபமாக இருந்தான். அதற்கு பிறகு நான் அவனுக்கு தனியாக வணிகம் செய்வதற்கு நான் நடவடிக்கை எடுத்த கதை வேறு, அதை சொன்னால் நேரமாகும். எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், வ உ சி, எந்த வ உ சி? வழக்கறிஞர் குடும்பம் என்று பரம்பரமையாக வழக்கறிஞர் வக்கீலாக இருந்த குடும்பம், பெரும் செல்வந்தர் குடும்பம். தமிழ்நாட்டிலே அன்றைக்கு யாருக்குமே கிடைக்காத இரட்டை ஆயுள் தண்டனை கிடைக்கப்பெற்ற ஒரே விடுதலை வீரன் வ உ சி. அவரை கோவை சிறையிலே வ உ சி யை அங்கே வைத்திருந்தார்கள் அல்லவா? அப்பொழுது செக்கிழுக்க செய்தார்கள். அப்பொழுது செக்கிழுக்க செய்த பொழுது அவருடைய மனைவி, வ உ சி யினுடைய மனைவியினுடைய கோரிக்கை, வெள்ளைக்கார அதிகாரிகளிடத்திலே கோரிக்கை என்ன தெரியுமா? ஐயா, செக்கிழுக்க செய்யுங்கள், என்னுடைய கணவரை செக்கிழுக்க செய்யுங்கள், உங்களுடைய சட்ட விதிகளின்படி செக்கிழுக்க செய்யுங்கள். ஆனால் செக்கிழுக்கின்ற பொழுது அவருடைய கையையும் காலையும் இரும்பு சங்கிலியால் தலையால் அப்படியே பிணைத்திருக்கிறீர்கள் அல்லவா? அப்படி பிணைக்கின்ற பொழுது அது காயத்தை ஏற்படுத்தி இரத்தத்தை கொட்டச் செய்கிறது. அதை அப்புறப்படுத்தி விட்டு செக்கிழுக்க செய்யுங்கள் என்று சொன்னார். அன்பிற்குரியவர்கள், இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக நம்முடைய மகத்தான தலைவர்கள் எல்லாம் எப்படி பாடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறேன். அப்படிப்பட்ட வ உ சி யினுடைய குடும்பம், அப்படிப்பட்ட வ உ சி யினுடைய தேசத்திற்கு விடுதலைக்காக போராடிய வ உ சி யினுடைய வாரிசுகள் வறுமையிலே இருக்கிறார்கள். அப்படியானால் நான் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக நான் யோசிக்கிறேன், அப்படியானால் என் தேசத்திலே அவர்கள் என் தேசத்திலே இந்த தலைவர்கள் பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தினுடைய பலனை யார் அனுபவிக்கிறார்கள் என்று எண்ணுகிறேன் என்று எண்ணினேன் என்று எண்ணினேன். அன்பிற்குரியவர்களை, வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது சுதந்திர போராட்ட தியாகிகளினுடைய குடும்பங்களுக்கு உதவுங்கள்.